ஆசிரியர், வகுப்புகளை நடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆசிரியர். அப்படியான ஒரு திறமையான ஆசிரியரை உங்களுக்கு இந்த கருத்தரங்குக்கு மிஸ் இங்க கூட்டிட்டு வந்து உங்களுக்காக செலவழிக்கிறாங்க அந்த நேரத்தை. அந்த நேரத்தை நீங்க பயனுள்ள வகையில பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆசிரியர்கிட்ட இருந்து முழு திறமையும் பெற்றுக்கொண்டு உங்களோட பெறுபேறுகளை நீங்க அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதனால நீங்க மிக ஆசையோட ஆர்வத்தோட இருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை கடைசி வரைக்கும், செமினார் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்து இந்த செமினார்ல நீங்க பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சந்தர்ப்பத்துல நான் நிகழ்ச்சியை தொடங்கக்குள்ளே ஆசிரியருக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கட பாடசாலைக்காக அவருடைய நேரத்தை செலவழிச்சு உங்களுக்காக இங்க வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தியாகம் செஞ்சு சப்போர்ட் ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறாரு. அதனால நீங்க அவருக்கு அமைதியாக இருந்து இந்த பாடத்தை நல்லா கவனிச்சு பலன் பெற வேண்டும் என வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
Okay, thank you.
வரேன் சார்.
Thank you. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜெய கிறிஸ்தோ, கியூல இருக்கும். நான் அருணோதயா பள்ளியில பிரதி அதிபராக இருக்கிறேன். சரியா? 17 வருடம் விஞ்ஞான பாடத்துல வந்து கற்பித்து அனுபவம் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஏழு அடுத்ததுல இருந்து 22 வருஷமா ஓயில் தான் படிச்சு வந்துருக்கேன். சரியா? அந்த வகையில இப்ப நான் உங்களுக்கு ஆறு கியூல பாருங்க, நிறைய கேள்விகளை சந்திப்பீங்க அங்க. என்ன அப்ப சொல்லுவீங்க, உங்க மனதிலே சொல்லி கொண்டிருப்பீங்க, சார் சொன்னாரு நிறைய விஷயம் வந்திருக்கு என்று சொல்லுவீங்க. சரியா? மறக்காம என்ன, உங்களுக்கு மனதுக்குள்ள சொல்ற விஷயத்த சார் எனக்கு ஒருக்கா நான் அப்புறம் கடைசியா உங்க போன் நம்பர் தந்து விடுறேன். அதுலயே உங்களுக்கு கையில் மட்டும் செட் பண்ணி விடுங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தது. சரிதானே? சரியா? ரைட். முதலாவது கேள்வியில வாசிங்க, தனக்கு வாசிங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
மனிதனில் நைதரசன் கழிவுகளை வெளியேற்றும் பிரதான அங்கம் எது?
சொல்லுங்க. மனிதனில் காணப்படுகின்ற நைதரசன் கழிவுகளை வெளியேற்றுகின்ற முதலாவது பிரதானமான அங்கம், பிரதான அங்கம் சிறுநீரகம். எழுதிக்கொள்ளுங்க முதலாவது. அப்ப மனிதன்ல நைதரசன் கழிவுகளை வெளியேற்றுகின்ற பிரதானமான அங்கம் வந்து சிறுநீரகம். மறக்கக்கூடாது. ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க? கிட்னின்னு சொல்லுவோம். சரியா? இந்த சிலர் கதை கேட்கல கிட்னியை பாதிக்கணும் இப்படி காட்டுற. எங்க கிட்னி இருக்கு? எங்க இருக்கு கிட்னி சொல்லுங்க. இப்ப நாங்க என்ன போட்டோக்கு ஸ்டைலா எடுப்போம். போட்டோ எடு பார்ப்போம். இதான் கிட்னி. சரியா? அப்ப விடத்துல தான் கிட்னி இருக்கு. எத்தனை கிட்னி இருக்கு எங்களுக்கு? ரெண்டு. ஒரு சோடி ரெண்டு கிட்னி இருக்கு. சரியா? அப்ப மனிதனில் காணப்படுகின்ற பிரதானமான நைதரசன் கழிவில் அகற்ற அங்கம் எது? ரைட். அதுல வெளியேற்றப்படுகின்ற பிரதானமான நைதரசன் கழிவு எது சொல்லுங்க? Urea. Very good. Urea.
அப்ப பிரதானமான நைட்ரஜன் கழிவு வந்து யூரியா. யூரியாவோட இரசாயன சூத்திரம் சொல்லுங்க. நீங்க சரியான விட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு உடனே கொஞ்சம் துண்டு எடுக்கணும் வந்தேன். உடனே ஒரு பாராட்டு. ரைட், சொல்லுங்க. சரி, சரியான விட சொல்றாரு. இதனுடைய இரசாயன சூத்திரம் பயமில்லா சொல்லுங்க, ஒண்ணும் பேச மாட்டேன்.
தெரிஞ்சாக்க சொல்லுங்க, பிள்ளைன்னாலும் பரவாயில்ல, டக்குன்னு.
தெரிஞ்சா சொல்லுங்க, பிள்ளைகள் கவனிக்கணும்.
எழும்புங்கம்மா.
சொல்லுங்க. ஓ பாருங்க, சரி நான் சொல்றேன்னா வேற நீங்க தாங்க.
ம்.
CO NH2 twice, CO NH2 twice. இதுதான் யூரியாவுடைய இரசாயன சூத்திரம். யூரியா உரம் எல்லாம் போடுவாங்க தானே, உரம் எல்லாம் போடுவாங்க தெரியுமா? பயிருக்கு தேயிலைக்கு இதுக்கெல்லாம் போடுவாங்க யூரியா. சரியா? அது எங்கட உடம்புல இருந்து வெளியேறுது. அப்ப நான் காசு செலவழிக்க தேவையில்லை என்ன? போய் அங்க யூரியா அடிச்சு விட்டாச்சு அப்படியா? அதுக்கு அது சிறுதளவு தானே மனிதனில் காணப்படுகின்ற. அப்ப முதலாவது கேள்வி வழியா விளங்குதா எல்லாருக்கும்? அடுத்த கேள்வி போமா? ரைட், ரெண்டாவது கேள்வி வாசிங்க. என்னடா வேற வாசியா? சத்தம். ரைட், தாவரத்துல வந்து தாவர இழையங்கள் வந்து ரெண்டு இருக்கு மெயினா. சொல்லுங்க அவன் என்னென்ன இழையங்கள்? ரெண்டு பிரதான இழையங்கள் இருக்கு தாவரத்துல. ஓ கடிகாரம், நில இழையம், பிரி இழையம். வெரி குட். நீங்க என்ன சொன்னாலும் கடிகாரம். ரைட்,
வீசன் உழம்பி வாங்க.
சரி, இந்த சைனோட இருக்கு. குட். சரியா? ரைட், அப்ப என்ன இழையங்கள் இருக்கு? ஒன்று
விரியிழையம், விரியிழையம், நிலையிழையம்.
பிரி இழையம், அடுத்த நிலை இழையம். பிரி இழையம் என்ன செய்யும்? பிரிஞ்சு கொண்டு இருக்கும். நிலை இழையம் என்ன செய்யும்? நிலையா இருக்கு. விஞ்ஞானத்துல கேள்வியிலேயே பதிலும் இருக்கும். நான் சும்மா கேட்பேன். 8 கால் பூச்சி எத்தனை காரணம் யோசிக்க தேவையில்லை. எத்தனை கால் இருக்கு? 8 கால். அப்படித்தான் விஷயம். விளங்குதா? 8 கால் பூச்சி எத்தனை காலம்னா பின்னாடி யோசிக்கல. 8 கால் இருக்கு. கேள்வியிலே வந்துட்டு. சரியா? அப்ப தாவரத்துல ரெண்டு இழையம் இருக்கு. பிரி இழையம், இப்ப நிலை இழையம். இப்ப பாருங்க, அதுல என்ன கேட்டிருக்கு இதுல கேள்வி? சிக்கலான என்னென்ன சிக்கலான? கால், வெரி குட், உரிய இழையம். அப்ப ஒன்று கால் மாணவர் கால் இழையம். அடுத்தது புதிய இழையம். புதிய இழையம். இப்ப சில ஊர்ல காய்ப்பாங்க, புலாப்படி வெட்டினா பிடிச்சி உரிச்சு போடுவேன். இல்ல, அது உதிய இழையம். வேற யோசிக்கக்கூடாது. சரியா? உதிய இழையம், உதிய இழையம். அப்ப சிக்கலான இழையங்கள் என்னென்ன? ஒன்று சொல்லுங்க. கால் இழையம், உரிய இழையம். தன்னை சொன்னார்கள் ஒரு சின்ன கிஃப்ட் கொடுப்போம். அப்பா எல்லாரும் உஷாரா சொல்லி சரி, வாழ்த்து. அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
அடுத்த கேள்வி. யார் நிறைய சேர்க்கிறேன்? நான் 20 கார்டு தான் கொண்டு வந்திருக்கேன். அதை வேலைக்கு சொல்லி உங்களை வேண்டி எடுத்துருவோம். ரைட். இப்ப தாவரங்களை காணப்படுகின்ற சிக்கலான விடயங்கள் என்னென்ன சொல்லுங்க? கால், உரியம். கால் தொழில் என்ன? நீர் கனிப்புகளை கடத்துதல். சரியா? அப்ப நீங்க தண்ணி குடிக்கவே ஞாபகம் வரும். தாவரங்கள்ல நீரை கனிப்புகளை கடத்துறது வந்து இந்த காலியம். நீர் கனிப்புகளை கடத்துதல். உதியம் என்ன? உதியம். உணவை என்ன? உணவை கடத்தல். உரிய நிலையம் என்ன செய்யும்? உணவினை கடத்துதல். சரியா? உணவை கொண்டு செல்லு. பாத்தீங்களா? சொன்ன கேள்வி எவ்வளவு இருக்கு? கால் என்ன வளமையான தெரியுமா? எங்கட கால் நாங்க என்ன செய்யறோம்? தண்ணி கழுவுலாம் காலால். என்ன காலெல்லாம் காலை வாஷ் பண்றது என்னதால்? தண்ணியால். அப்ப நீரை கனிப்புகளை கொண்டு செல்லு. சொன்னா விஞ்ஞானத்துல இல்ல, பிள்ளைகளுக்கு கூட அதுலயே இருக்கு. ரைட். அடுத்த வரைக்கும் எளிய நிலையிலே என்னன்னு சொல்லுங்க. ஒட்டுக்கல விளையம், புடைக்கல விளையம். ரைட். அப்ப எளிய நிலையிலங்கள் வந்து ஒன்று ஒட்டுக்கல விளையம், அடுத்தது புடைக்கல விளையம், அடுத்தது வல்லுறு கல விளையம். ஃபுல்லா ஒரு குறித்த மாதிரி கிடக்கு. கிட்டத்தட்ட 80 வீதமான உங்களோட புத்தகத்தை காவ வேண்டியிருக்கிறேன். ஒரு 20 வீதம் தான் விட்டுருக்கேன். சரியா? நீங்க தேடுறதுக்காக மிச்சம் 80% இதுக்கே கிடக்கு. புத்தகம் ஃபுல்லா 80%, 10 11 தோத்து. ரைட். ஒட்டுக்கல விளையத்துல என்ன கலைச்சுவல்ல என்ன காணப்படும்? நீங்க எல்லாரும் சும்மா ஆக்களை சொல்றேன், சும்மா லூஸ் மாதிரி இருக்காங்க. நீ என்ன சொல்லணும்? செல்லுலோஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லணும்? செலிலோஸ், செலிலோஸ். செலு லோசு, செலுலோசு.
என்ன பிள்ளைகள் சிரிக்கிறதோட அந்த டெக்னிக்கையும் பிடிச்சு கொள்ளுங்க.
புடைக்கல விளையம் ஐடியா வேற அவங்களுக்கு சொல்ல.
அதுக்கு தான் சார் சொல்றார்.
அப்ப லூசுன்னு சொல்லக்கூடாது. செலிலோஸ், செலிலோஸ் நல்ல சொற்களை சொல்லுவோம். அடுத்த புடைக்கல விடயத்துல செலிலோஸ், செலிலோஸ். அடுத்த வெள்ளுக்கல விடயத்துல இலிக்னின். நான் எப்படி குறைக்கிறது? வல் வல் என்று குறைக்கணும். வல்லுக்கல விடயம் இலிக்னின், இலிக்னின். சரியா? அவன் காலேஜ்ல சொல்லி தந்தேன். இப்ப நான் கேட்கிறேன், இந்த ஒட்டுக்கல விடயத்துக்கும் புடைக்கல விடயத்துக்கும் ஒரு முக்கியமான சைட்ல எழுதி கொள்ளுங்க. தேவையான இடங்கள் ஃபுல்லா அது மூணு டியூ ஃபுல்லா நீங்க பயன்படுத்தலாம். அதுல ஒரு டவுலையும் தேவை எல்லாம் எழுதி கொள்ளுங்க. அந்த டியூப்லயே வடிவ எழுதி கொள்ளுங்க. அதையே நீங்க ஃபுல்லா அப்படி படிக்கலாம். சரியா? அதை புதுசா வச்சுக்க தேவை. அப்ப ஒட்டுக்கல விடயத்துக்கும் இதுக்கு நடுவுக்கும் என்ன வேறுபாடு சொல்லுங்க. சொன்ன உடனே சொல்லுங்க, பயமில்லை, சொல்லுங்க.
சொல்லுங்க, தெரிஞ்ச பிள்ளை சொல்லுங்க.
ஓ, கலத்திரல். இவர் இது ரெண்டுக்கும் இடையில முக்கியமான ஒரு வேறுபாடு. ரெண்டிலையும் செல்லுலோஸ்ன்னு சொல்லிட்டு என்ன வேறுபாடு இருக்கு? ஓ, இதுல ஒளித்தொகுப்பு செய்யும், இதுவும் செய்யுது.
ஆ.
ஓ, ரெண்டு பேரும் உயிருள்ளார்கள். இந்த ரெண்டு பேருமே அது ஒற்றுமை இல்லை, ரெண்டு பேரும் உயிருள்ளது. அப்ப இந்த ஆள் தான் இறந்தது. இங்க பாருங்க, ஈனா ஈனா இறந்தது, இலிக்னின் படை இருப்படி இறந்தது.
களத்திடைவெளி.
இதுல முக்கியமான வேறுபாடு என்னென்றால் புடைக்கல வளையத்துல சீரான கலர்ச்சி தடிப்பு எப்படி இருக்கும்? சீராக இருக்கும். இப்படி உருண்டை உருண்டை கலந்தானே புடைக்கல வளையம். சரியா? போல வடிவான கலர். இவர் அப்படி இல்லை. இதுல வந்து எப்படி இருக்கும்? மூளைகள்ல சீரற்ற தடிப்பு காணப்படும். இதுதான் முக்கியமான வேறுபாடு. பயிற்சியில வந்த கேள்வி என்ன கேள்வி கேட்டாங்க? ஒட்டுக்கல வளையத்துக்கும் புடைக்கல வளையத்துக்கும் இருக்க பிரதான வேறுபாடு யாது? என்ன வேறுபாடு? இங்க கலர்ச்சி சீராக தடிப்படைஞ்சு புடைக்கல வளையத்துல, இங்க சீரற்ற தடிப்பு சீராக. அப்ப சீரான மார்க் இருந்து ரெண்டு மார்க். சரியா? ரைட். அப்படி பெம்பலா படிக்கிறது. நீங்க அந்த விஞ்ஞானம் என்னன்னா அதிர்ச்சியில இருக்கக்கூடாது. சும்மா பெம்பலா படிக்கிறது. நான் எல்லாம் விஞ்ஞானம் படிக்கிறதே இல்லை. அதான் விஞ்ஞான ஆசிரியர் வந்து புகழ் பெற்ற விஞ்ஞான ஆசிரியர். படிச்சு பாஸ் பண்றது இல்லை, நான் கேட்டே படிச்சுட்டேன்.
சும்மா கொப்பி.
கொண்ட திருப்பி பாருங்க இதுல. சரியா? ரைட். நம்பிக்கை வேற ஒண்ணு. முதல் என்ன, உன்னை நம்ப வேண்டும். உன்னை நம்பு, நீ உலகத்தை ஆளலாம். ரைட். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம். இப்ப நாங்கள் எல்லாம் முடியும் என்று நம்புவோம். சரியா? எங்களால முடியும். ரைட். அடுத்த வினா போவோம். நாலாவது வினா வாசிங்களா? தங்கச்சி வாசிங்க. திரும்பி வாசிங்க.
அணுவிலுள்ள உப துணிக்கைகளையும் அவற்றின் ஏற்றங்களையும் தருக.
அணுல இருக்கிற அணு என்றா என்னன்னு இப்ப சொல்லுங்க. முதலாவது அணு. என்ன மிகச்சிறிய துணிக்கு அணுன்னு சொன்னாங்க. ஒன்பதாவது படிச்சாங்க. Right, okay. அணுல இருக்கிற உப துணிக்கைகள் என்னன்னு? இலத்திரன், புரோத்திரன், நியூட்ரான். ரைட். இதை நான் புரியல போட வலிக்கிட்டா இலத்திரன் இ எழுதிடும். ரைட், எலக்ட்ரான். இது புரோத்திரன். அப்ப பி என்ற சும்மா பி. நியூட்ரான் என். அப்ப எவ்வளவுக்கு ஏற்றம்? இலத்திரன் என்ன ஏற்றம்? நான் உங்களுக்கு அடிக்க சொன்னேன் கேள்வியிலே விட இங்க ஈ எழுதிக்க பாருங்க, ஒரு கோடு போட்டு தான் ஈ எழுதுறாங்க. அப்ப மாறி ஏற்றம். பி என்றா பிளஸ், பி பிளஸ் கேள்வியிலே விட இருக்கு. என் என்ன இதை உருட்டி விட்டீங்க என்ன இந்த இதை உருட்டுங்க. ஓ ஓ போடு. அப்ப நோ சார்ஜ்.
வா.
விளங்குதா? அப்படி ஈஸியா இருக்கு. நான் சொல்லித்தான் விஷயம் உங்களுக்கு என்னவா? இலத்திரன் மாறியேற்றம், புரோத்திரன் பிளஸ், பி பிளஸ். இதை என்ன அப்படி உருட்டி விட்டீங்கன்னா ஓ வந்துடும். நியூட்ரல் ஏற்றமற்றது. மோட்டார் சைக்கிள்ல நீ நியூட்ரல்ல வச்சு கொண்டு மோட்டார் சைக்கிள் உருக்கி முறுக்கினா அப்படியே நிற்கும். ஒரு இடம் கூட நியூட்ரல் தான்.
ஃபர்ஸ்ட் கியருக்கு மாத்தீங்கன்னா புள்ளி அடிக்கும். சரியா? ரைட். அப்ப மறக்க கூடாது. ஈஸியா இருக்கா? ரைட். அப்ப ஏற்றங்கள் விளங்கி. அடுத்த வினா போங்க.
நீங்க மறக்காம இருக்கத்தான் ஜோக்கெல்லாம் சொல்றாரு. அதோட ஞாபகத்துல வச்சிருங்க.
அப்ப என்னென்ன ஏற்றம்? அப்ப நான் அடுத்த படிப்பிச்சு முடிய இதுல கேள்வி கேட்டு விட சொல்றாங்களுக்கு டிப் தருவேன். சரியா? சார் கையெழுத்தோட கைக்கு போட்டு ஒன்றாக எடுத்துக்கொள்வோம். அவ்வளவுதான். 20 ஒண்ணு.
இங்க அதுல தனியா அந்த சைட்ல திரும்ப அது திரும்ப.
ரைட். அடுத்த வினா போ.
யாரு? அமி.
எது? உலோக கடத்தியில் மின்னோட்ட கடத்தலில் பங்கு பற்றும் துணிக்கை எது?
இப்ப சொல்லுங்க, அவங்களுக்கு வந்த கேள்வி. இந்த ரெண்டு கேள்வி வந்த கேள்விகள். தாக்கத்துல ஈடுபடுற துணிக்கு எது? வெரி குட். சொல்லி யார் சொன்னா? இலத்திரன். யார் சொன்னீங்க?
யாரு? காவியா?
யார் இலத்திரன் சொல்லுங்க.
அழுமுங்கம்மா. எங்க எங்க காவியா?
குட். Very good, excellent. பாத்து ரைட். பாத்துட்டு அந்த கார்டு எடுக்கணும் இருக்கிறாங்கல்ல. ரைட். சரியா? அப்ப தாக்கத்துல ஈடுபடுற துணிக்கு என்ன? இலத்திரன். இந்த ஆள் தான் தாக்கத்துல பங்கு பெறும். அப்ப மின்னோட்டத்தை கடத்துற ஆளுக்கு என்ன பேர்? கடத்தில மின்னோட்டத்தை கடத்த ஃபேன் வேலை செய்யுதான். அப்ப மின்னோட்டம் வந்தா தானே வேலை செய்யும். யாரு? அவரும் அதே ஆள் தான், இலத்திரன் தான். இப்ப ஈ கண்டுபிடிக்கிறது ஈ யாரு? இலத்திரன். சரியா? இலத்திரன். அப்ப தாக்கத்துல ஈடுபட்டுள்ள துணிக்கையும் இலத்திரன் தான். மின்னோட்டத்தை கொண்டு செல்ற துணிக்கையும் இலத்திரன் தான். புரியுதா?
பணியெடுத்து
விளங்குதா? ரெண்டு இலத்திரன் தான். என்ன உங்க பயந்த மாதிரி இருக்குங்க? கஷ்டமா இருக்கா? இல்லையா? சிம்பிளா இருக்கு. சரியா? ரைட். அப்ப தாக்கத்துல ஈடுபடுற துணிக்கு எது பிள்ளையார்? இலத்திரன். அடுத்தது மின்னோட்டத்தை கொண்டு செல்றது மீது இலத்திரன் தான். இப்ப உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் நாங்க உங்களுடைய பாருங்க, உங்களோட வீட்டிலேயே நான் வச்சு கொள்ற மாதிரி. இப்ப கரு இருந்த அணுண்ட கருவுக்குள்ள ரெண்டு பேரும் இருக்கணும். புரோத்திரன் நியூத்திரன். இதை சொல்றது கருவு. இந்த கருவுக்குள்ள இந்த புரோத்திரன் உங்களோட வீட்டுல இருக்கிற அப்பா மாதிரி யோசிங்க. அவர் எங்க நான் சொன்ன விளங்க இல்லையா? டக்குனு போய் அரிசி மாதிரி நிற்பார். அம்மா இங்கே இருங்கப்பா, அது கொஞ்சம் தானப்பா பொறுங்கப்பா. அது நடுநிலை ஆக்கி விட்டுருவா அம்மா. அப்படிதானே? புள்ள அப்படியே தெரியும் தானே? அப்படியே எந்த நேரம் அப்படியே எலக்ட்ரான்கள் அது சக்தி மட்டத்தில் ஓடி திரியும். ஓடி திரியிறதுக்கு என்ன பேர்? சக்தி மட்டம் என்று சொல்லுவோம், ஓடு என்று சொல்லுவோம், அல்லது ஓபிட்டல் என்று சொல்லுவோம். ஓடி திரியிறபடியா ஓடு. இதுக்கு வேற வேற பேர்கள் இருக்கு. அப்ப இதுக்கு என்ன பேர்?
சக்தி மட்டம். ஓடு, ஓபிட்டல். ஓடுக்கு ஆங்கிலத்துல ஓபிட்டல் சொல்லுவாங்க. அப்ப எல்லாம் ஒன்றுதான். அப்ப இலத்திரங்கள் என்ன செய்யும்னா சக்தி மட்டத்துல விளம்பு. முதலாவது சக்தி மட்டத்துல 6 பாருங்க. இப்ப சீட் இடம் இதுதான் இந்த வகுப்புல இப்ப இடம் இல்லாம போயிடுச்சு. அப்ப இனி வாராங்கள் எல்லாம் நாங்கள் இனி அடுத்து எப்படி இருந்தோம், இதுக்கு மேல இடம் இல்லைன்னா என்ன செய்வோம்? ஒன்றும் யோசிக்க வேணாம். இதை எடுங்க நம்ம விட்டுருவோம். சரியா? அதே மாதிரி தான் இதுல என்ன செய்யும்? முதலாவது 2 பேரா இருக்கலாம். அடுத்த சக்தி மட்டத்துல சொல்லுங்க. 8. ஆமா, கண்டிப்பா 2. ரைட், 8. அடுத்ததுல 8. உயர்ந்ததா எத்தனை இருக்கலாம்? 18 இருக்கலாம். ரைட். அப்ப 2 8 18 32. ஆமா, கண்டிப்பா சொல்லுவாங்க 32 காட்டக்கூடாது. ரைட், சரி. அப்ப அதான் நான் சிரிக்காம சொன்னேன். ரைட். அப்ப 2, தொடர்ந்து சொல்லுங்க. 2 8 18. என்ன சொன்னாங்க? அவ்வளவு இருக்கக்கூடிய உச்ச இலத்திரங்கள், உச்ச இலத்திரம். சரியா? ரைட். அப்ப அடுத்த கேள்வி போவோமா? பாத்தீங்க.
சமதானிகள் என்றால் என்ன?
சமதானிகள் என்றால் என்ன? சொல்லுங்க.
வேறுபட்ட
கொண்டவை சமதானிகள் எனப்படும். ரைட். நாம் உங்களுக்கு தெரியாது. ரைட். அப்ப சமதானி என்றால் என்னென்றால்,
நில்லுங்க வாரம், கொஞ்சம் நில்லுங்க வாரம்,
இப்ப எனக்கு பிடிச்ச ஆளு, எனக்கு ஒரு பிடிச்ச ஆள் இருக்கு, நான் போட்டு எழுதுறேன், நீங்க கண்டுபிடிக்க போறீங்க.
நில்லுங்க வாரம்.
எனக்கு பிடிச்ச என்ன மனசுல இருக்கா
கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் போறோங்க. கீழே கொண்டு
ஐதரசன். பாத்தீங்களா? ஏன் அவர் என்ன பிடிக்கும் என்றால் அவருக்கு 3 சமதானி இருக்கார்.
வாங்க.
எல்லாருக்கும் என்ன சமனா இருக்கு? இப்ப நான் கீழே போடுற என்ன பேர் அதுக்கு? அணுவன் என்று சொல்றோம். இதுக்கு என்ன சொல்லுவோம்? அணுவன். அப்ப இது 1, 1 2 3. இந்த மேல போட்டு அதுக்கு என்ன பேர்? திணிவன் என்று சொல்லுவோம்.
நாங்கள வெளியில கீழே கிளாஸ் ரூமுக்கு மாத்துவோம். அப்ப கொஞ்சம் நான் கொஞ்சம் நிக்க விட்டு விளங்கப்படுத்திட்டு பிரவீன் அங்க போங்க, அதுல போய் அப்படியே நேரம் இருங்க. கொஞ்ச நேரத்தால கீழே கொண்டு போவோம். தொடங்கிட்டு நாங்க வேற ஸ்டார்ட் பண்ணிக்க. சரி நீங்க
அப்ப மேல இருக்க ஆளுக்கு என்ன பேர் சொல்லுங்க? நான் சொல்ல நீங்க சொல்லுவோம். மேல இருக்க ஆளுக்கு என்ன பேர்? கீழே இருக்க ஆளுக்கு என்ன பேர்? அணுவன். இந்த அணுவன் என்ற பிள்ளைகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமா இருக்கும். உங்களோட ஐசி நம்பர் மாதிரி எல்லாருக்கும் ஐசி கிடைச்சிட்டு தானே? ஐசி வந்துட்டு அவங்களுக்கு ஐசி எல்லாரும் நம்பர் வேற வேறையா உண்டு உண்டா? வேற வேறையா இருக்கு. அப்ப திணிவன் அணுவன் வந்து எப்படி இருக்கும்? தனித்துவமான வேற வேறையா இருக்கு. சரியா? வேற வேறையா இருக்கு.
இப்ப பாருங்க, சரி, உங்களுக்காண்டி நான் எல்லாம் எழுதி கொண்டு எல்லாம் வந்து எனக்கு 1லேருந்து 20 மட்டும் பாடம். உங்களுக்கு பாடம் தானே? ஆமா, ஆச்சா. சரி, இதுல ரெண்டு பேர் தம்பியா ஓடி வாங்க.
போங்க டக்குனு ஓடுங்க.
அந்த நேரத்துக்கு வந்தா 100 வயது ரெண்டு.
நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி இல்ல இப்படி படிக்க ஏதோ அதிர்ஷ்டமா சேரும் வந்துட்டார். வந்தோடனே லீவு.
இப்ப பாருங்க, இந்த எனக்கு ஒரு நல்ல பிடிச்ச பாட்டு ஒன்று இருக்கு. 10க்குள்ளே நம்பர் ஒன்று சொல்லு. என்ன நான் உங்களுக்கு 20க்குள்ள நம்பர் ஒன்று சொல்ல போறேன். நீங்க என்ன மனசுல யாருக்கு கண்டுபிடிப்பீங்க? சரியா? Game start.
குயிக்கா வேகமாவா?
குயிக்கா சொல்லுவேன். 16 யாரு?
16.
அகிலன். தந்தம். நியான். குட். பாத்தியா யார் சொன்ன நியான்?
இப்ப போட்டியா?
ரைட்.
அவருக்கா? அவர் 6ஆம் ஆண்டா? அவருக்கா 11ஆம் ஆண்டுக்கா போட்டி?
கால்சியம் யார் சொன்ன கால்சியம்? Very good. Right, உங்களுக்கு கிடைச்சிட்டு தானே முதல்ல கால்சியம் மழையில நினைஞ்சிட்டியா? ரைட்.
12.
12 Magnesium. Very good. Potassium. Right, good. Right. Boron இல்ல, போரன் போயிடா கூடாது. நான் இவ்வளவு தூரம் வந்தேன். சரியா? போரன் போரன் அவன் அப்படிதான் சொன்னவா. சாருக்கு தான் அப்படி கேட்டுக்கிறேன். காவன். குட். சரியா?
அதான் மிஸ்டர் அக்கா
கிட்ட இருந்தே அது வந்து என்ன அப்படி பாத்தீங்களா டீல். இது
எங்க பிள்ளைகள்? அபிதன்,
பி என்று சொல்றாங்க. பாஸ்பரஸ். என்ன பி தெரியாம இருக்கிற?
அபி
தங்கம் முதல்ல கேட்டனா?
14.
14 சிலிக்கன். இந்த அவைய தெரியாது சிலிக்கன். 11. இப்ப இவர் சோடியம்.
இங்க சொல்லியாச்சு, வேகமா சொல்லுங்க பெருசா.
குட். சோடியம் சோடியம் 11ஆம் ஆண்டு.
அவங்க இப்ப கன பேர் வெக்கப்படுறாங்க, ஒன்றும் இல்ல சொல்லுங்க.
குட். வாழ்த்துக்கள். ஹீலியம். குட்.
18,
ஆக இப்ப நான் என்ன கேட்டு கொண்டிருக்கேன்? கேட்க சொல்லுவோம். நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை. நீங்க இப்ப என்ன படிச்சு கொண்டிருக்கிறீங்க? ஆபத்து அட்டவணையில அணுவன்கள் பார்த்து கொண்டிருக்கோம். சரியா? என்ன பார்த்து கொண்டிருக்கா? இப்ப நான் சொல்றேன் எல்லாம் என்ன அணுவன் சொல்லி கொண்டிருக்கேன். ரைட். இது திருப்பி கேட்போம். கால்சியம். இது சொல்லுங்க.
8,
ஆக்சிஜன். குட்.
7,
நைட்ரஜன் கொடுக்கலாம் என்ன? ரைட். இதை அப்படியே பாஸ் பண்ணி விடுங்க. சொன்னதாங்க. இது இப்ப கேட்டனா?
8,
ஆக்சிஜன்.
13.
13ஆம் ஆண்டு ஏ அலுமினியம். 13ஆம் ஆண்டு ஏ. சரி, விளங்கிட்டு விளையாடு. சிலிக்கன்.
வாங்க கீழே தான் போகணும் போல.
ரைட், இப்படி மண்டை பார்த்துருக்குங்க.
என்ன மிஸ் கிளாஸ் போகுது?
நான் கீழே கொண்டு போ.
இப்ப நான் சொல்றான்னு நம்பரை நீங்க சொல்ல போறீங்க. இப்படி நீங்க விளையாடலாம் இல்ல, ஈஸியா பாடம் வந்து. இந்த கை கிரிக்கெட் விளையாடுறீங்களா இல்லையா? அது உங்களுக்கு தெரியாதா? ரைட், அங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, அங்க விஞ்ஞானி இருக்காங்க.
ம்
ரைட், இது சொல்லுங்க.
17.
17. Very good.
வேகமா.
அப்ப வேகமா வந்துட்டுல.
ஆ
17.
13. 12. 20.
அஸ்மா டக்குன்னு சொல்லுங்க சார், அப்பதான் தெரியும்.
8.
இல்லாட்டி பிள்ளைகளோட நிலை மொட்டால் தான்.
14. குட். 3. எத்தனை?
ஆக
18. 19.
அந்த சோக்கு எங்கடம்
ஏதாவது திறந்து வச்சிருக்கீங்களா? நைஸா மூளை. வாங்க. இது இது உங்களுக்கு மூளைக்கு பயிற்சியா?
அமீனுக்கு பக்கத்துல போ.
அதுதானா?
அமீனுக்கு பக்கத்துல.
10. என்ன எல்லாரும் வாய 10. ரைட்.
ஏடி எங்க நினைக்க இடம் இல்லை.
4. குட். 2. ரைட், ஓகே, சரி, thank you. கைதட்டி அப்படி வந்து அப்ப எப்படி பாத்தீங்களா? அப்ப ஈஸி. அப்ப நானும் என்ன கேட்டேன் உங்கள்ட்ட? அணுவன். என்ன அப்ப அணுவன் ஏன் அப்ப தனித்துவமான சொல்றதுலாம் இல்ல. 17ண்டா அதுல குளோரின் தான் இருப்ப. 15ண்டா பொஸ்பரஸ் தான் அதை சொல்லுவோம். 18ண்டா ஆர்கன், 14 சிலிக்கன், 12 மெக்னீசியம், 11 சோடியம். சரியா? நீங்க என்ன கேட்டாலும் நான் படான்னு சொல்லுவேன். அதே மாதிரி எஸ்ஐ என்றா 14ன்னு சொல்லுவோம். AR 18, MG 12, AL 13, NA 11, S 16, SN 14. நல்லா இருக்குல்ல? இப்படி அந்த வேகத்தை உருவாக்கிக்கொள்ளும். அப்ப இப்போ ஒரு கேள்வி நான் சும்மா கேட்கிறேன். புளோரினின் ஒரு வந்த கேள்வி 2017ஆம் ஆண்டுல பார்த்துருக்கிற கேள்வி. புளோரினின் இலத்திரன் நிலையம் பேர் தருங்க சொல்லுங்க. புளோரின் இலத்திரன் நிலையம் சொல்லுங்க. Very good. 2, 7. சரியா? ஏன் 9? 9 இல்ல. அப்ப சொன்ன முதலாவது சக்தி இடத்துல 2 இருக்கலாம். அடுத்தது எத்தனை? 7. அப்ப 2, 7. இப்ப விளங்கிட்டுதா? அப்ப எல்லா இடத்துலயும் எழுதலாம்.
வர அதுல இரு வர
எட்டின் இலத்திர நிலை அமைப்பு,
ஏய் அஸ்மா உட்காந்துயடி.
இரு இரு.
ஏய் மீனா, டியூப் மாத்தணுமே.
கலைக்கிறேல என்ன?
அவள்கிட்ட ஒரிஜினல் தான் அவளுக்கு வேணுமா?
இலத்திர நிலை அமைப்பு.
ஆ ஓ இனி அங்க கீழே கொண்டு கொஞ்சம் வெளியில கொண்டு போயிட்டு.
அது.